மூஞ்ச மூஞ்ச பாரு, நல்லா மலை குரங்கு மஃப்டில வந்த மாதிரி. எந்திரி எந்திரி.
ஐயோ.
சீ, என்கிட்ட பேசாத போ.
நான் என்ன பண்ணேன்?
பேசாதேன்னு
அம்மா.
எப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா?
சரி சரி, கூல் கூல் கூல்.
சரி, எழுந்துறீங்க. ஐயோ, மம்மி அழுகுறாங்களே. டாடி.
வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர்கண் எந்தன் மேலே பட்டால் உன்னுயிர் நோக துடித்தாயே. உலகத்தின்
நாளைல இருந்து ஒழுங்கா காலையில எழுந்திரிச்சு நீ வேலை செய்யற, சரியா?
அது வேலை செய்யல, அழுகலடா.
நான் சும்மா உங்க விளையாட்டு சொல்லல நானு. செய்யற மாதிரி இருந்தா செய்யல, கிளம்பி உங்க வீட்டுக்கு போயிடு, அவ்வளவுதான்.
கம்மிடுறா.
வேணாம், நிறுத்துமா.
நான்
என்னடா தேடுற?
இல்ல, இன்னொரு அயன் பாக்ஸ காணாமே பாஸ்.
இன்னொரு அயன் பாக்ஸா?
இங்க பாருங்க, ஓட்ட ரெண்டு இருக்கு, அயன் பாக்ஸ் ஒண்ணு தானே இருக்கு, இன்னொன்னு எங்க பாருங்க, கட்டில் கட்டில்.
நீ
வேலை எந்த செய்யல.
முடியை ஏன் பிடிக்கிற?
சும்மா இருந்தா படுக்குமா? இப்ப விளையாட்டு பேசி வேணுமா?
சொல்லு.
ஏய்.
என்ன வேலை?
கையெறி.
அந்த அப்பா என்ன வேலை செஞ்சு பார்த்துட்டே போ.
கையெறி.
என் அம்மா வந்தா நான் எங்க அம்மா கூடயே போயிடுவேன்.
தயவு செஞ்சு போயிடு. ஏய் ஓஜோ, ஆ? தூங்கினா போதா? உங்களாலதான் வர வர கெட்டு போயிடா. ஆ. நல்ல புள்ளதான், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குது, நல்ல புள்ளதான். தூங்குறது கஷ்டமா? தூங்குறதுல என்ன கஷ்டம்? தூங்குறதுல என்னப்பா கஷ்டம்? ஏன் என்ன உனக்கு தூக்கம் வரல? ஆ. அது எப்படி உனக்கு மனசு வந்து தூங்குற பொழுதுனிக்கும்?
வேலை எல்லாம் என்ன பண்றது? அப்படியே பாப்பா, இப்ப நீ போகலன்னா நல்லா அப்பனும் பாப்பா ரெண்டு பேரும் கமிட்டி பாத்துக்கோ.
இந்த வரேன்.
ஆமா.
நான் வந்து டீ போட்டு தரணும், வரேன்.
நீ போற டீய மனுஷன் குடிப்பானா?
என்ன?
எந்திரி, இங்க வா, உனக்கு வேலை நான் தரேன், வாங்க. எந்திரி ஓஜோ, உனக்கு கிளம்பணும் வா. இந்த ஷர்ட்லாம் அயன் பண்ணி கொடு. டாடி சொல்லுச்சுல்ல, உனக்கு என்ன இப்போ?
ஆரம்பிச்சு விட்டீங்க.
டாடி நீ அப்பாலாம்
வாயில வைக்கணும் சூடு.
அப்பாலாம் அப்பாலாம் அந்த காலத்துல ஆபீஸ் போகும்போது எங்க அம்மா வந்து துணி அவ்வளவு நீட்டா அயன் பண்ணி கொடுப்பாங்க தெரியுமா? நான் பாத்துருக்கிறேன்.
அப்பெல்லாம் அயன் பாக்ஸ் இருந்துச்சா?
அயன் பாக்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த ரோட்ல இஸ்திரி டப்பா இருக்கும் பாரு, அதை வச்சு.
டாடி எந்த காலத்துல வேலைக்கு போனாங்க அயன் பண்ணி கொடுத்தாங்க?
ஆபீஸ் திருவாரூர் ஆபீஸ் தான்.
எந்திரி எந்திரி.
ஐயோ அடிக்கிறாங்களே, கொடுமைப்படுத்துறாங்களே அம்மா.
எப்பா யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களே? அம்மா எங்களுக்கு வேணாம். எங்க அம்மா உன்னை விட்டு போயிட்டா.
ஐயோ சென்ட் பாட்டில்.
ஃபேன் வேணாம், நிறுத்து.
கம்மிடுறா. இந்த பாரு, கட்டா ஓடிச்சு ஓடிச்சு.
வேணாமா நிறுத்துமா.
ஆமா, போன் போட்டே சொல்லுவான் அவன்கிட்ட தான். இப்ப போன் குச்சி விட்டாங்க.
மம்மி கையில போட்டுருச்சு.
ஏன்டா ஏன்டா?
நடி ஆனா நடிக்கிறதுல ஒண்ணு மிஞ்சிருமா இது?
ஆமா, வலிக்கும் தான்டா.
துப்பிலே அணிஞ்சிருச்சேன்.
டாடி அடிக்கவே இல்ல. இப்படி பண்ணதுக்கு என்ன கத்து கத்துறா பாரு அப்படியே.
நான் சொல்லிட்டு தான் தூங்குனேன்.
என்ன சொல்லிட்டு தூங்குன?
தூங்க போறேன்.
அது உலகம் தண்ணி கண்ணுக்கெல்லாம் தண்ணி ஓசு ஓட்டு கால் வலிக்காதா?
யார் நின்னு தண்ணி செடி எவ்வளவு செடி நட்டு வச்சிருக்கீங்க, அதுக்கெல்லாம் யார் தண்ணி விடுறது? நான் தான் விட்டேன்.
குடம் குடமா கொண்டு போய் ஊத்துனீங்க.
நின்னுனே இவ்வளவு இப்படி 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 விடணும்ல.
ஓஸ்ல தண்ணி விடுறதுக்கு இதுக்கு வந்து அவ்வளவு டயர்ட் ஆயிடுச்சான். தண்ணி அப்படியே பாவம் கிணத்துல இருந்து அப்படியே இறைச்சி குடம் குடமா கொண்டு போய் எல்லா செடிக்கும் ஊத்திட்டு வந்தியே, அப்படிதான் இருக்கும். முதல்ல எந்திரிங்க, வா, உனக்கு வேலை தரேன் வா.
ஆ அச்சோ சாப்பிடுச்சா
அந்த பாத்திரம் அப்படியே கிடக்கு பாரு சிங்க்ல, போ போய் அதை போய் விளக்கு போ.
அடைச்சி சும்மா கம்முரு.
ஏன் வேலை தர அயன் பண்ண சொல்றேன்டா.
நான் சா இந்த
நானும் எங்க கொஞ்சம் அயன் பண்ண போறேன்.
என்னடா தேடுற?
இல்ல, இன்னொரு அயன் பாக்ஸ காணாமே பாஸ்.
இன்னொரு அயன் பாக்ஸா?
இங்க பாருங்க, ஓட்ட ரெண்டு இருக்கு, அயன் பாக்ஸ் ஒண்ணுதானே இருக்கு, இன்னொன்னு எங்க பாருங்க. கட்டில் கட்டில.
நீயும் ஓஜோ அயன் பண்ணுவீங்களா?
நான் என் சட்டையை நான் அயன் பண்ண போறேன்.
ஆமாப்பா,
அவங்க ஆபீஸ் ஆபீஸுக்கு போறாங்க, என்ன பண்றது?
நீதான் சட்டையே போடுறது இல்லையே, எந்த சட்டையை அயன் பண்ண போற? டேடி வா, நான் உங்க டீம்ல போய் விட்டு போறேன் வா. ஏய் இங்க பாரு, திரும்ப என்னடி உனக்கு தூக்கம்?
அது தூங்கட்டும்.
ஐயா அம்மா,
என்ன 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 உனக்கு தூக்கம்?
சத்த படுக்கட்டும் விடாண்டா.
அது எப்படி காலைல உனக்கு தூக்கம் வருது மனசு வந்து?
அதெல்லாம் ஒரு வரம், அதெல்லாம் ஒரு வரம்.
சாப்பிட்டா சத்த மயக்கமா இருக்கும்.
வரந்தான், ஆனா உனக்கு கிடைச்ச வாழ்க்கை வேற யாருக்கும் கிடைக்காதுடி சத்தியமா.
காலைல தூங்குனா உங்களுக்கு ஏன் எரியுதுன்னு கேக்குறேன்.
சரியான வாழ்க்கை.
அடியா பிள்ளை கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும்.
ஆ, காலைல நான் தூங்குனா உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது?
அப்படிதான் சொல்றேன். கொல்லி போக சொல்றேன் வயிறுக்கு.
அந்த பாத்திரம் இதுல பாத்திரம் விளக்கலாம்ல.
அதெல்லாம் விளைக்கலாம் விடு.
காலைல எந்திரிச்சு நீ வந்து கால் வலியோட நீ போயிட்டு சமைக்கிறல்ல, இவ சமையல் செய்யலாம்ல.
ஏய், நான் வெளியே ஆகிற அன்னைக்கு அது வெளியே செய்யற அன்னைக்கு
அவங்க வலி செஞ்சாங்க, உள்ள செஞ்சா நான் தானே செஞ்சேன்.
உள்ள செஞ்சா நீ செஞ்சிருவ.
அதுக்கு அதான் செய்யும்.
ம் நான் தானே செய்யறேன்.
ஆ?
செத்த நேரத்தில் அதான் செய்யும்.
நீ செய்வ, அது யார் சாப்பிடுறது?
ம்.
யாரு சாப்பிடுறது?
அந்த வாழைத்தண்டு கூட்டுலாம் சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்கு. அப்படி இப்படி இப்படி நக்குச்சியா கையில.
இல்லை இல்லை, வாழைத்தண்டு நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு இந்த இது நல்லா இருந்தது.
ம்.
என்னமோ சொரக்காய் அது இதெல்லாம் செய்யறதுலாம் நல்லா தானே செய்யுது.
சொரக்காவா?
சொரக்காய் கூட்டு அப்படியே வலிச்சு வலிச்சு இப்படி இப்படி நக்குறீங்களே. ம் ம். அப்ப அப்படி நாக்கெல்லாம் ஊறுமே, எச்செல்லாம் ஊறிச்சே. அப்ப தெரியல நான் செஞ்சது டேஸ்டா இருக்கு அப்படின்ட்டு.
ம். என்னைக்காவது ஒரு நாள் சமைக்கிற. ம், அவ்வளோதான். வேற என்ன வேலை சொல்லு சொல்லு இந்த வீட்டில்.
அதெல்லாம் தட்டுறேன்னு தட்டு போடாப்பா கையை
இருங்க, அத அதுல அடிச்சிங்கன்னா மண்டையை உடச்சு.
ஓகே, நானே அடிச்சு மண்டையை உடைச்சிடுறேன்.
அம்மா எப்பா நாளைக்கு ரைட் பஸ் ஏத்தா
நாளைக்கு எங்க அம்மா வரட்டும், அவங்களுக்கு இருக்கு சொல்லுவேன்.
சொல்லு.
ஐயோ அப்பா, எனக்கு பயமா இருக்கு, நான் பயந்துட்டேன்.
ம். என் அம்மா வந்தா நான் எங்க அம்மா கூடயே போயிடுவேன்.
தயவு செஞ்சு போயிடு. ஆ, என்ன டாடி?
எங்க வீட்லலாம் நல்லா தூங்குவேன் தெரியுமா?
என்ன டாடி? என்னடி
நீங்க எனக்கு தூங்கவே விட மாட்டேங்கிறீங்க. எங்க வீட்டுக்கு நான் போறேன். எங்க வீட்டுக்கு போனா அழகா பத்து மணிக்கு எழுந்துச்சுப்பேன். ஆஹா, எட்டரை மணிக்கு எழுந்துச்சுப்பேன். சாப்பிடுவேன், பல்லு விளக்கிட்டு சாப்பிட்டுட்டு அவ்வளோதான். எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க, ஜாலியாக தூங்குவேன்.
அதே பழக்கமாக கொண்டாடுறது.
அப்படியே தூங்கிட்டேன்னா
பாத்தியா?
அவர் இங்க மட்டும் என்ன, இங்க மட்டும் அதே டைம் தானே, அதே டைம்
இங்கேயும் அதான் பண்ற. அதுதான் இங்கேயும் அதே தான் பண்ற.
அதை நீங்க சொல்லி காட்டுறீங்க, அவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க.
தான். அது ஏன் அது சொல்லி காட்டினா போறான்.
சொல்லி காட்டுறீங்க. இந்த மாதிரி தான் சொல்லி தான் காட்டுவாங்க. எந்த ஊர்லடி ஒரு பொண்ணு, ஆ?
டேய் வேலை இருந்தா யாரும் செய்வாங்க தான்.
எந்த ஊர்ல ஒரு பொண்ணு எவ்வளவு
பைத்தியக்காரனோட பேச சொல்லு. என்ன கொடிய வேலை செய்ய சொல்றியா?
காலைல எவ்வளவு வேலை இருக்குது, காலைல எவ்வளவு வேலை இருக்கு.
அதுவும் பரவாயில்ல. ஆ நேற்று வேற அதை கழுவிட்டு
காலைல எந்திரிச்சு
காலைல எழுந்துச்சி எத்தனை மணி?
குடிச்சிட்டு கறிக்கு லோல் அடிச்சுக்குது.
அஞ்சு அஞ்சரை மணிக்கு எழுந்தேன் காலைல.
எப்பமா? இன்னைக்காம்மா?
அம்மா இருட்டா இருந்துச்சு.
இன்னைக்கு அஞ்சு அஞ்சரைக்கு.
ம்.
அங்க ஒரு குட்டி நாய் மாதிரி ஏன் குலைக்குது?
அஞ்சு அஞ்சரைக்கு ஏஞ்சி என்ன பண்ண?
இருட்டா இருந்துச்சு.
ஆ, அதனால திரும்ப படுத்துக்கிட்ட.
இல்ல
ஆ, இல்ல நீ வேலை செஞ்சிருப்ப.
இல்ல என்ன
ஆ. இல்ல அஞ்சு அஞ்சரைக்கு எந்திரிச்ச, இருட்டா இல்லைன்னா நீ வேலை செஞ்சிருப்ப. இருட்டா இருந்தாலும் படுத்துக்கிட்ட.
ஏஞ்சேன் இந்த வாசல் பெருக்கி கோலம் போட்டேன்.
ஆ. எவ்வளவு பெரிய கோலம் போட்டாங்க? ஒண்ணுமே இல்லை.
ஏ ஏதோ கம்பி தான் சரி.
கோலம் போட்டா கோலமாவு காலி ஆயிடுதுன்றீங்க. பெருசா போட்டா
நான் சொல்லவே இல்லையே.
ஓ சரி, கோலம் அஞ்சரை மணிக்கு கோலம் போட்டியா?
ஆ?
கோலமா ஆயிட்டு நான் சொன்னா
கோலமாவு காலி ஆயிடும்ல.
அப்படி சொல்லு, நீ சொல்லு அப்படின்னு.
சரி, இப்ப அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டியா நீ இன்னைக்கு?
அந்த கோலமா சால் கத்த கொஞ்சம் எங்க அள்ளிட்டு
போட்டா அந்த வீட்டுல போய் வாசல் பெருக்கி கோலம் போட்டேன்.
ஏய், அஞ்சரை மணி நீ எந்திரிச்சியா?
ஏமா
போட்டியா?
ம் ம்.
ஆ? இதை நான் நம்பணும்.
சூரியன் வெளியே வரல, இருட்டா இருந்துச்சு.
என்ன இன்னும் நீ பைத்தியக்காரனாவே நினைச்சுனுக்குற. இன்னும் நீ என்ன பைத்தியக்காரனாவே நினைச்சுனுக்குற.
இருட்டா இருந்துச்சு. சரி ஆறு மணி வச்சுக்கோங்க.
நான் எந்திரிச்சதே ஆறே காலு, நீ எந்திரிச்சது மணி ஏழு.
ஐயோ ஏழு மணி நான் கோ
ஏழு. இன்னும் ஐயோ ஐயோ, என்ன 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 ஐயோ என்ன ஐயோ ஐயோ, ஏழு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு அஞ்சு மணிங்கிற.
பத்தியா
வலிக்குது, நான் அடிச்சுட்டா கேட்க கூடாது ஒழுங்கா.
நான் சொல்லி தானே கண்டானே எல்லாம் கை எவ்வளோ வாகலப்பா.
நான் அடிச்சிருவேன்.
அது வலிக்கும் தானே அந்த டப்பா ஐயா டப்பா மாரி. என்ன நடிக்கிறான்றா கிடிக்கிறான்றா என்ன வலிக்கலையே?
வலிக்கலையே வலிக்கலையே.
அது என்ன கையை என்ன ஊறுது உனக்கு?
அவளை வச்சா ஒன்றும் அவ்வளோ கோவம் வருது.
வலிக்காது பின்ன. நான் கோ தலை மேலே அடிச்சு போடுவான் இந்த மாதிரி பண்ணா.
இப்ப நீங்க அடிக்கலைன்னா நான் அடிச்சிருவேன்.
அரியா புள்ள தானே அது, வலி தாங்குற பிள்ளையா அது?
பட்டுன்னு வைப்பேன் கண்ணத்துலயே. ஒழுங்கா ஏஞ்சி ஓடு.
உன்னை அடிச்சாக்க உனக்கு அம்மா வலிக்கும்.
காலேஜ் இல்ல பையன் அங்கேயே தங்கிடு, தயவு செஞ்சு கூப்பிட கூட விட மாட்டேன்.
நீ ஐதுனா எனக்கு தாங்குமா? அதே மாதிரி தான் அது பொட்டை புள்ள தானே. அது மட்டும் யாருக்குறா?
ஒரு பொம்பளை புள்ள
பொட்டை புள்ள இல்லாதவ தான் இருந்தாலும் மனசாட்சி இருக்குது, வலிக்கும்.
அடிச்சா வலிக்குமா?
வேடுக்கு ஆஹா கொண்டா போ.
இனிக்கும்
அடிச்சா வலிக்குமா?
ஐ
அடிச்சா மட்டும் வலிக்குதுல்ல. நல்லா வாட்டமா காமிக்க பேசு பேசு.
ஏய், இந்த மாதிரி ஒரு மாமியாரை கிடைச்சதாலதான் நீ இவ்வளோ ஆட்டம் போடுற. நல்லா சீரியல் வர மாதிரி கொடுமை பண்ற மாமியாரை வந்து உன் தலைமுடிய பிடிச்சி இப்படி ஒரு ஆட்டம் ஆட்டுன்னா நீ சரிப்பட்டு வந்திருப்ப.
அது ஒன்றும் பண்ணடா, வேலைன்னா செய்யணும்னா மூடு. வேலை இருந்தா செய்யும்டா கம்னரா, சும்மா இருந்தா
முடிய ஏன் பிடிக்கிற?
ஏய்
படுக்கணுமா? இப்போ வேணாம், விளையாட்டு பேச்சு
முன்னாடி
சொல்லு சொல்லு.
வேணாமா ஆகாதீங்க.
ஏய் கையறி
என்ன வேலை காலேஜ் போலையா?
அந்த அப்பா என்ன வேலை செஞ்சு பார்த்துட்டே போ.
கையறி
காலேஜுக்கு போகலையா?
வந்து ரூம்ல மரியாதை சாரி.
கையறி கையறி.
முடியாது. காலேஜ் போறேன்.
அந்த டப்பா கூட
என்ன
மா, அந்த டப்பா கூட குடுமா.
ஒரு பதினோரு மணி காலேஜ் போவாரு, ஏழு மணிக்கு வருவாரு நைட்டு. எந்த ஊர்லயே தான். என்ன என்ன டிஸ்டர்ப் பண்ணாத போ.
இப்படி திரும்ப உனக்கு ஒரு கொடுமை பண்ற மாமியாரா வந்திருக்கணும்.
என்னடா
நான் வந்து அவ
இவ்வளவு அடிச்சா உனக்கும் தான் வலிக்குது. ஒரு வே ஒரு வேலையும் செய்ய மாட்டா, இதுக்கே இந்த தாங்கு தாங்குற.
ஆ பின்ன பின்ன அது இன்னொன்னு
நான் வந்து
இதுவே எல்லா
கொஞ்சம் ஏண்டா
அவ்வளோ நல்ல பொண்ணு.
வேலையும் செய்யற மாதிரி இருந்தா
அது அந்த அது வந்து பிறந்தது வளர்ந்தது என்னக்கா விவசாயம் பார்த்த வீட்டுல பிறந்துச்சு வளர்ந்துச்சு அரிய பிள்ளை.
நான் அவ்வளோ நல்ல பொண்ணு. அதனாலதான் எனக்கு நல்ல மாமியார்.
போக போக சரியா போடும்.
விவசாயம் பார்க்க வேணாம்.
என்ன இப்ப மட்டும் என்ன போக போக மாட்டேனா
நான் காலைல ஏஞ்சி இந்த வாசலை பெருக்கி கோலம் போட்டேன், அந்த வாசலை பெருக்கி கோலம் போட்டேன், வீடு பெருக்குனேன், குப்பை வாரி கொட்டினேன், மம்மி கேட்குற திங்ஸ்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்தேன், மறுபடியும் எடுத்துட்டு வந்து உள்ள வச்சேன்.
அம்மா செய்யறது போதும்டா. கைக்கு பிடிச்சி கட்டுது, அந்த கணினி கூட பாரி அடிக்குது. ஆ எல்லாம் செய்யுது. நின்ன கால் மேல நேரு மாதிரி தண்ணி விடுது பைத்தியக்காரன்.
அதுக்கப்புறம் எல்லா செடிக்கும் தண்ணி விட்டேன்.
எங்க அப்பா, எங்க அம்மா, என் தம்பி, என் தங்க.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்.
உட்காந்து சீரியல் பார்த்தேன்,
இன்னும் பரவாயில்லம்மா இருந்தாலும் போ
ஆமா, உட்காந்து ரெண்டு சீரியல் தான் பார்த்தேன்.
அந்த கொய்யா மரத்துல ஒரு கொய்யாக்க பறிச்சு சாப்பிட்டேன்.
போ சரி போ போ சரியா.
கொய்யாக்காலாம் இல்லை, பிஞ்சாதான் இருந்துச்சு, நான் சாப்பிடவே இல்லை.
சொல்லு,
அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணேன், சாப்பிட்டேன், மாத்திரை போட்டேன், தூங்கினேன், அவ்வளோதான்.
இப்ப அடுத்து என்ன பண்ணுவீங்க?
நானும் மாத்திரம்
அடுத்து ஒரு பதினொன்று மணி பன்னெண்டரை மணிக்கு எழுந்துச்சி சாப்பிட்டுட்டு டீ
டிவி பார்த்துட்டு சோஃபால படுத்து தூங்கிடுவேன்.
அப்புறம் என்ன
தூங்க மாட்டேன், கதை பேசிட்டு
திரும்ப உள்ள வந்து படுத்து தூங்கிடுவேன்.
சும்மா படுத்துக்கிட்டு இருப்போம்.
அப்புறம் என்ன அதுக்கு என்ன இப்ப ஏன் அதெல்லாம் நோண்டி நோண்டி கேட்கறா? நீ உனக்கு உனக்கு இஷ்டம் இல்லைன்னா போகணும், நீங்க படுத்துங்க.
உங்களுக்கு ஏன் எரியுது?
எனக்கு தூங்குனா யார் சம்பளம் தர்றது?
அப்புறம்
சரி தம்பி, நம்ம ஊர்ல இருந்து சின்னமனூருக்கு எத்தனை கிலோமீட்டர்?
இருபத்தி ரெண்டு.
அப்ப சின்னமனூர்ல இருந்து நம்ம ஊருக்கு?
அப்புறம் அது தெரியுதுல்ல, ஆம்பளை ஆம்பளை வேலை தான் பொம்மாட்டி பொம்மாட்டி வேலை தான் செய்யணும்.
அப்புறம் என்ன போ.
அப்ப என்ன வீடு பெருக்க சொல்றீங்களே, மாப்பட சொல்றீங்களே, அதெல்லாம் யார் வேலை?
அதெல்லாம் நீ செய்வான். ஆனா நான் செய்யணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
அப்பயும் நீ தான் செய்வ, இவ செய்ய மாட்டாளா? ஏன் நீ செய்ய மாட்டியா?
நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
நீ செய்ய மாட்டியா?
நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஊர்
அப்பயும் உன் வாயில இருந்து வருதா நான் இனிமேல் வேலை செய்யறேன்னு சொல்றீ? வே- உன் வாயில இருந்து வருதா நான் வேலை செய்யறேன்னு?
கைய வைக்காதடா.
என்னால முடி என்ன அடிச்சேன்னா பட்டுன்னு அடிச்சிருவேன்.
ஆ?
அடியா?
ஆக மொத்தம் வேலை செய்ய மாட்டேன்.
ஒரு பொறுமைக்கு ஒரு அல்ல.
வேலை செய்வியா செய்ய மாட்டியா இனிமேலு?
அதான் செய்யறேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் செய்வேன்.
உன்னால முடிஞ்ச வரைக்கும் அதான் செய்யற.
அது எவ்வளவு பெரிய
நல்லா சாப்பிடுற, தூங்குற, அவ்வளவுதான்.
அது எவ்வளவு பெரிய
வேற
என்னடா சாப்பிடுறது?
வேலை தெரியுமா தூங்குறது?
அது சாப்பிடுறதா நல்லா சாப்பிடுறதா அது நீ சொல்லலாமா? அசிங்கமா இல்லை உனக்கு?
நல்லா கேளுங்க.
அவ சாப்பிடட்டும்.
நான் சொல்ல மாமியார் நாத்தனா கொடுமைன்னுவாங்க, நீ சொல்லக்கூடாது, அசிங்கப்படுவாங்க ஊர்ல.
நீ கொடுமை பண்ண மாட்டியா? அதனால நான் கொடுமை பண்றேன்.
ஆ சீ ஓடு.
சாப்பிடுற, தூங்குற, காலைல எந்திரிக்கிற, பிரஷ் பண்ற, டீ குடிக்கிற, சாப்பிடுற, தூங்குற.
என்ன சாப்பிடுறதுங்கிற? அப்ப நடுவுல உள்ள வேலை எல்லாம் யார் செய்யறது?
பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு எந்திரிக்கிற, அது ஒரு மணி கூட இல்ல, பன்னெண்டு மணிக்கு எந்திரிக்கிற, சாப்பிடுற, திரும்ப தூங்குற, ரிப்பீட்டு. திரும்ப சாயந்தரம் நான் வந்ததுக்கு அப்புறம் நாலு மணிக்கு எந்திரிக்கிற, என்னையே வச்சு வீடெல்லாம் பெருக்க சொல்ற, நானும் போனா போதுன்னு பெருக்கிறேன்.
நாலு மணிக்கு வந்து நீங்க வீடு பெருக்குறீங்க.
அதுக்கப்புறமேட்டுக்கு திரும்ப ஒரு ஆறு மணிக்கு, ஏழு எட்டு மணி கூட ஓடிது, ஆறு மணிக்கு சாப்பிடுற, தூங்குற, ரிப்பீட்டு. திரும்ப காலைல ஏழு மணிக்கு எந்திரிக்கிற, சாப்பிடுற, தூங்குற, ரிப்பீட்டு.
நான் எஸ் ஜே சூர்யாவா?
திரும்ப பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுற, தூங்குற, ரிப்பீட்டு.
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்.
ம்
அதான்
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட். இன்னைக்கு வருவான், சுடுவான், சாவான், ரிப்பீட். முடியல தலைவரே, முடியல.
அதேதான், அதே மாதிரிதான், அதேதான் ரிப்பீட் ஆகுது.
மம்மி
ம்
ஏஞ்சி போக சொல்லுங்க மம்மி.
ஆனா எப்படி நடிக்க கத்துக்கிட்ட அப்படியே மம்மி மம்மின்னு? ஆ? எங்க மம்மி இன்னும் மாமியாரா மாறல. மாறினா என்ன நடக்கும் தெரியுமா?
நான் என்னைக்கும் மாற அதே தான் இருக்கும்.
சரிண்ணா
நீ இங்க வா, என்ன உனக்கு பிரச்சனை இப்ப?
என்னைக்கும் நான் மாற மாட்டேன். நீ கம்மு வேலையை பார்த்துட்டு போ.
நீ ஒரு ரெண்டு டைம் மூஞ்சி காமிச்சுன்னு வச்சுக்கோவேன்.
எனக்கு வந்து என்ன தெரியுமா, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஆ.
என்னோட சரித்திரமும் என்னோட ஜென்மத்துல வர்றது அப்படிதான்.
இதோ.
பெரிய என்னைக்கு என் மாதிரி போல நான் எப்படா கொடுப்பட்டுவான்? என் அண்ணன் முறாட்டிய
கேட்டுக்கோ, காது கா காது கேட்டுக்கோ.
ஆ.
எம்மா சாமி இல்லைன்னா பதினோரு பதினோரு படுக்கிறேன். என் பட்டுலேருந்து சாணி வச்சு போட்டு படுத்துக்க பண்ணுவாங்க. அப்படின்னா செய்யுது, நான் ஏந்துச்சுன்னா சாணி செடி பிடிச்சா அவ்வளோதான்.
சரி, இப்ப எதுக்கு அழுவுற?
ஏன் சாணி செடி பிடிச்சுன்னா அவ்வளோதான்.
மம்மி அழுவுது.
பன்னெண்டு மணி அவன் சாப்பிட என்ன கொலை தண்ணி இருக்கேல, கொலை தண்ணி தூக்கிட்டு வருவான், கிணத்து தண்ணி தூக்கிட்டு வருவான், வேலைக்கு ஆகணும், தெருவில் தோட்டத்தில் ஊருக்கு வருவான்,
எப்படியே எங்க மம்மி அழுவ வச்சிட்டல.
ஏ நான் தான் வேலை செய்யாமலே இருக்காங்களா?
கம்பு இடிக்கணும். இது கேளுமா?
செஞ்சு தானே இருக்கணும்.
ஆஹா, அங்க எங்க வீட்டுல அவ்வளோ கஷ்டப்பட்டது. அப்போ கம்பு இடிக்கணும், நாலு அஞ்சு இது கேட்றா அஞ்சு அரிசி அரிசி கையில இருக்கணும், பத்து சேனம்.
சரி, அங்க அவ்வளவு கஷ்டப்பட்டல, இங்க ரெஸ்ட் எடுக்கணுமா இல்லையா?
அப்ப என் தம்பி குட்டி பையன், எங்க முருகன், எங்க அண்ணன், நாங்க எல்லாமே எங்க கதை கட்டி கொடுத்தது.
ம்.
அங்க போய் கேட்டா நான் சொல்லக்கூடாது, அங்க சொல். ஆனா கொல்லை வேலை தெரியாது. என்ன நேரில் வாரமா வச்சிருந்தாங்க. பதினோரு மணி தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டு ராத்திரி ராத்திரி பத்து மணிக்கு படுப்பேன் நான்.
அப்படி நிழல்ல இருந்தா நீ இவ்வளவு படுத்துட்ட. ம்
ஆனா சாப்பிட மாட்டேன், சாப்பிட முடியாது. ஏன்னா திங்கிறதுக்கு பாத்திரம் வச்சுனே தூங்கிடுவோம்.
ஏன் விரதமா?
அசதி பக்கத்துல ஏன்னா அந்த மாதிரி மல்லாட்டை திங்கிறதுக்கு வச்சுன்னு தூங்க தூங்கிடுவான்.
சரி அந்த கதையை விடு.
எங்க அண்ணன் என்ன பெரிய அண்ணா பாருமா அந்த பிள்ளைய பாருமா பாத்திரம் பாலை ஊற்றி வச்சுன்னு படுத்து பாருமா அப்படின்னு. அது மாரி நீ என்ன என்னைய போய் கொழுப்பு படுத்துக்கோ.
சரி அங்க
நான்லாம் மனசே
அங்க வேலை செஞ்ச சரி, இங்க இவ வேலை செய்யணுமா இல்லையா? நீ உன்ன மாதிரியே
அதெல்லாம் செய்ய அறியாப்புல தான்டா. அதெல்லாம் காசு போடும்,
இது மூஞ்ச மூஞ்ச பாரு, நல்லா மலை குரங்கு மஃப்டில வந்த மாதிரி
நாளானா சரியா போடும். அதுதானே சாணி காய்ச்சி போட்டு அது செத்த பெரிய கம்பி வைக்க சொல்லி ஏற்படுத்து.
மூஞ்சும் மொகர கட்டையும்.
இன்னைக்கு கண்ணில் வர மாரி இருக்குது. அந்த வேலை செஞ்சேன், அந்த வேலை செஞ்சு எனக்கு அந்த ஓட்டை நினச்சேன்.
மம்மி அழுவுது.
எனக்கு அந்த ஓட்டை நினச்சாலும் ஆத்திரமா இருக்குது எனக்கு. அப்படி
மம்மி
ஐயோ அழுவுறீங்களா?
சரி சரி அழுவாத அழுவாத.
கண்ணில் வர மாதிரி இருக்குது. பெரிய மின்கட்டு பின்கட்டு.
பைத்தியம் எல்லாம் உன்னால்தான்.
சரி சரி அழுவாத அழுவாத. சரி சரி கூல் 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 cool cool cool.
சரி எழுந்துறீங்க. ஐயோ மம்மி அழுகுறாங்களே.
எனக்கு அந்த வீடு
டாடி டாடி
பா
வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர்கண் எந்த மேலே பட்டாலும் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி
ஏன் என்ன திட்டுறீங்க?
பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே
மம்மி அழுவாத.
சென்றாய்.
இப்ப என்ன அதே மாதிரி நம்ம ஒரு வீடு கட்டிடலாம், don't worry.
தொட்டில் கட்டி.
நீ அங்க பட்ட கஷ்டத்துல உன் மருமகளை செய்ய சொல்லு.
ம்
அப்படியே சும்மா இதுக்கப்புறம் முடிய புடிச்சு சும்மா பலார் பலார் பலார்.
ஆ
டேய்
ஐயோ என்ன அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்களே,
பலார் பலார் பலார்.
அடிக்காதடா.
என்ன அடிச்சு கொடு. நானும் தான் வேலை செய்வேன்.
சீ என்கிட்ட பேசாத போ,
நான் என்ன பண்ணேன்?
பேசாதன்ட்ட நானு.
ஏய் நீ கோவப்படுறது அர்த்தமே கிடையாது. அடிச்சிருவேன். என்ன அடிச்சிருவேன்.
ஏய் என்னடா
நாளைல இருந்து ஒழுங்கா காலையில எழுந்திரிச்சு வேலை செய்யற சரியா?
அது வேற சரி, நான் அழுகலடா.
நான் சும்மா உங்க விளையாட்டு சொல்லல நானு.
என் ஊரு
செய்யற மாதிரி இருந்தா செய்யல, கிளம்பி உங்க வீட்டுக்கு போயிடு, அவ்வளவுதான்.
சரி நாளைக்கு எங்க அம்மா
தயவு செஞ்சு போயிடுங்க, இருக்காத.
ஏமா.